உள்ளிக்கப்பட்ட மக்களான சுமார் கோடிக்கும் மேற்பட்ட இந்திய அரசியல் சட்டத்தின் தந்தையும் உலகளாவிய பேரங்கிலுள்ள தனி சிறப்புமிக்க என சித்தனையாளர்களாக இந்திய அரசியல் சட்டத்தின் தந்தையாக மட்டுமல்ல இதுவரையில் இந்தியாவில் ஜனநாயகம் காப்பாற்றப்படுகிறது என்றால் அந்த ஜனநாயகத்தில் மூலையாக விதையாக வழங்கியவருமான அம்பேத்கருடைய குருவிரசனை தில்லி பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் எதிர்நோக்கி இருப்பதைப் போல ஒரு கையில் அவருடைய அறிவாற்றலால் உருவாக்கப்பட்ட அரசியல் சட்டமும் இன்னொரு கைவிடைய ஆள்காட்சி விரல் பாராளுமன்றத்தை நோக்கியும் இருப்பதைப் போல அமைந்து ஒரு எழுச்சியை தருகிற வகையில் நம்பிக்கையை தருகிற வகையில் மகளுமாக மகுளமாக கொண்டிருந்த அந்த சிறுகுந்த சிலையை இன்றைக்கு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுகிற பாஜக அரசு அதனுடைய பிரதமர் மோடி பெரிய அறிவிப்பே இல்லாமல் என பாராளுமன்ற எதிரி சிலையை அகற்றி அதை கொண்டு போய் பாராளுமன்ற தோட்டத்தில் நிறுவுகிற நிலையிலே முயற்சித்து இன்பமைத்து ஆக மிக ரகசியமாக மிக தமுக்கமாக இந்த பணியை பாஜக அரசு செய்திருக்கிறது பாராளுமன்றத்தினுடைய இந்த மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கிற பிரதமர் மோடி பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே இன்னும் மூன்றாவது முறை பிரதமரான பிரதமர் பாராளுமன்ற சந்திப்பதற்கு முன்பாகவே அந்த சிலையை அழைத்து அழைத்துள்ளார் அதோடு இல்லாமல் அங்கே இருந்து காந்தி சிலை அங்கே இருந்த சங்கர்பதி சிவாஜி சிலை மூன்று சிலைகள் மட்டும் அங்கே இருந்தது அந்த மூன்று சிலையுமே அகற்றி இருக்கிறார்கள் ஆனால் பாபா சேப் அம்பேத்கர் சிலைக்கு ஒரு தனி சிறப்பு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவருடைய ஆட்சி காலத்தில் அந்த சிலை அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த சர்வபள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவரால் ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி திறக்கப்பட்ட அம்பேத்கர் அவர்கள் இறந்து ஒரு ஒன்பதரை ஆண்டு காலம் முடிந்த பின்னரே பத்தாண்டு காலம் முடியல ஒன்பது ஆண்டுகள் கடந்த பிறகு நேரு அறிவித்ததைப் போல நேரு அறிவித்தார் செய்யவில்லை மகள் மறைந்த திருமதி இந்திரா காந்தி அந்த சிலையை அங்கே வைத்தார் நேரு அவர்கள் இறந்தபோது சொன்னார் சிறை வைக்கிறார் என்று சொன்னபோது சொன்னார் பாஸ்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவின் சமூக புரட்சியின் சின்னம் அப்படின்னு சொன்னார் சிம்பிள் ஆஃப் சோஷியல் ரிவோல்ட் நேரு சொன்ன வார்த்தை சிம்பிள் ஆஃப் சோஷியல் ரிவோல்ட் அந்த சமூக புரட்சியின் சின்னத்தை இன்றைக்கு அந்த இடத்திலிருந்து மாற்றியிருக்கிறார்கள் பிரதமராக பொறுப்பேற்பதற்கு முன்னால் தேர்ந்தெடுப்பதற்கு வந்த போதே மோடி கையில் இந்திய அரசியல் சட்டத்தை கொண்டு வந்தார் கையில் அந்த புத்தகத்தை கொண்டு வந்து அந்த புத்தகத்தை வைத்து விட்டு அதற்கு வைத்து வணங்கி அரசியல் சட்டத்தை வணங்கி ஒரு பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்போதே சந்தேகம் வந்து என்னமோ செய்ய போகிறார் சரி இந்த மாதிரியான ஒரு மாதிரி சிலை பாராளுமன்றத்துக்கு எதிரிலையும் பாராளுமன்றத்தை சுட்டி காட்டியபடி அரசியல் சட்டத்தை ஒரு கையிலே ஏந்தியபடி அமைந்திருக்கிற அந்த நெடுகுருந்து சிலை பாராளுமன்றத்துக்கு முன்னால் மட்டும்தான் இருக்கிறதா இங்கே தென்னிந்தியாவிலேயே திருவனந்தபுரத்தில் முதல்ல அப்படிப்பட்ட ஒரு சிலை உருவானது திருவனந்தபுரம் சட்டமன்றத்துக்கு எதிரில் அதுபோல் ஒரு சிலை இருக்கும் அதற்கு பின்னால் நீங்கள் கர்நாடகாவில் பக்கத்தில் இருக்கிற பெங்களூருக்கு போனால் பெங்களூரில் விதான் சமுதாய்க்கு எதிரில் விதான் சமுதாய் பார்த்தபடி அரசியல் சட்டத்தை ஒரு கையில் ஏந்தியபடி இன்னொரு கையில் இந்த பாரா சட்டமன்றத்தை சுட்டிக்காட்டியபடி இருக்கும் அப்படிப்பட்ட சிலைகள் இருக்கும் பல இடங்களிலே இருக்கும் பல பகுதிகளிலே இருக்கும் ஆனால் இன்றைக்கு மோடி இந்த அவருக்கு பாராளுமன்றத்தில் நுழைகிற போதே ஏதோ ஒரு தாக்கம் அவரை ஏதோ ஒரு சக்தி நாம் இந்த ஜனநாயகத்துக்கு எதிராக நடக்கிறோம் இந்த அரசியல் சட்டத்துக்கு எதிராக நடக்கிறோம் என்கிற உணர்வை அவர் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது ஆகவே முதல்ல இந்த சிலையை எடுக்க வேண்டும் என மாற்றி அமைத்திருக்கிறார் மோடியும் வந்து ஒரு சிலை பாராளுமன்றத்தில் வைத்திருக்கிறார் அந்த சிலை எப்படி இருக்கு தெரியுமா இது ஒரு சாமியார் வைத்த சிலை போல உட்கார்ந்து அவர் கால் மேல் கால் போட்டு கொண்டு உட்கார்ந்து அவர் ஓய்வே எடுக்காதவர் நாலு ஆண்டு காலம் பத்து மாதம் தன்னுடைய உடல் வலி எதையும் பொருட்படுத்தாமல் உண்ணாமல் உறக்க கொள்ளாமல் நோய்களை பொருட்படுத்தாமல் இந்த அரசியல் சட்டத்தை உருவாக்கினார் ஆகவேதான் மோடியினுடைய தாத்தா அமைப்பான இந்து மகா சபை எதிர்க்கொண்டே இருக்கும் என்று நினைக்கிறேன் மோடிக்கு மோடியினுடைய தாத்தா அமைப்பு இந்து மகா சபை அந்த இந்து மகா சபை பாபா சேர் அம்பேத்கருக்கு பாராட்டு விழா நடத்துகிற போது அவர் அரசியல் சட்டத்தை சமர்ப்பித்த கடைசி நாள் என்று பாராட்டு விழா நடத்துகிற போது ஒரு வார்த்தை சொன்னது என்ன வார்த்தைன்னா இதுவரையில் இந்தியாவை மனு தர்மம் இனிமேல் இந்தியாவை பீம் தர்மம் இனி இந்த பீம் தர்மம் ஆளும் தர்மத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக மோடி இதை செய்திருக்கிறார் தமிழ்நாட்டு மண் தமிழ்நாட்டு அம்பேத்கரிய மண் தமிழ்நாட்டு இந்திய குடியரசு கட்சி எப்படிப்பட்ட அமைப்பென்றால் பாசர் அம்பேத்கருக்கு மகாராஷ்டிராவுக்கு அடுத்தபடியாக எங்கே சிலை உருவாக்கப்பட்டது என்றால் இந்தியாவிலே தான் தமிழ்நாட்டிலே தான் இந்தியாவிலே ரெண்டாவது சிலை எங்க உருவான அம்பேத்கர் ஐம்பத்தி ஆறு டிசம்பர்ல இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே ஏப்ரல் பதினாலாம் தேதி புழல்ல சென்னை மாநகரத்தினுடைய புழல்ல இந்தியாவிட இரண்டாவது சிலை உருவானது அம்பேத்கர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட அம்பேர் சிலைகள் இருக்கிறது ஒன்றல்ல பெருந்தலைவர் காமராஜருக்கு இல்லை இல்லை அண்ணாவுக்கு காந்திக்கோ நேருக்கோ கூட இல்லை தமிழ்நாட்டிலே ஆயிரக்கணக்கான சிலை ஒரு தேசிய தலைவருக்கு அமைந்திருக்கிறது என்றால் அது எங்கள் வழக்கறி தலைவர் பாபா சே அம்பேத்கருக்கு மண்ணில் தான் இந்த மண் அம்பேத்கிய மண் இந்த மாவட்டம்

உங்களுக்கு ஒரு சட்டம் எங்களுக்கு ஒரு சட்டம் உங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நீதி எங்களுக்கு ஒரு நீதியா சார் இப்போ இங்கே இருக்கிற கவர்னர் வந்து திருவள்ளூர் வந்து காவிரி உடைய அணிஞ்சு பார்க்குறாங்க இப்போது அவங்க சார்பில் இருக்கிற பிரதமர் மோடி வந்து அம்பேத்கர் சிலையை எடுத்து இதை எப்படி பார்க்குறீங்க நானே காவி மயம் ஆக வேண்டும் என்பது மோடி பாஜக ஆர்எஸ்எஸ் பஜ்ரங்கள் சங் பரிமா சனாதன அமைப்புகளுடைய எண்ணம் நோக்கம்

நியாயமாக சொல்ல சேர்க்குறது அது காந்தி சேனை அது நாங்கள் ஆலியோ நியாயம்னு சொல்லுவேன் ஆனால் இவரிடம் எல்லாம் இல்லாத சிறப்பு வாசலம் பெற்று இருக்கிறது நீ ஏதா இப்போ கொண்டாந்து பிரதமராக தேர்ந்தெடுக்கிறப்ப அரசியல் சட்டத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு மாமம் பொட்டு வச்சு பூ வச்சு வணங்கி பிரதமரை தேர்ந்தெடுக்கிற இடத்துல எதுக்காக தோணுன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ இந்த நாட்டில் அரசியல் சட்டம் என்றது பகத்தானதில்லை நீங்கள் அமரேகாவில் போய் அமெரிக்காவினுடைய அரசியல் சட்ட தந்தை தாமஸ் ஜெபர்சன் தாமஸ் ஜெபர்சன் சிலையை பாருங்க தாமஸ் ஜெபர்சன் சிலையை அவ்வளவு உயரம் தெரியுமா அதே உயரத்தில் அமெரிக்காவில் வாழ்கிற இந்தியர்கள் எப்படி தாமஸ் ஜெபர்சனுக்கு அமெரிக்கா வந்து அரசியல் சட்ட தந்தை அமெரிக்க அரசியல் சட்ட தந்தை தாமஸ் ஜெபர்சனுக்கு எப்படி சிலை இருக்கும் அதே மாதிரி அமெரிக்க வாழ் இந்தியர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டதுனால இன்றைக்கு அதே மாதிரியான ஒரு சிலையை அமெரிக்க அரசு ஒப்புதலோட இந்தியர்கள் வச்சிருக்காங்களே இடம் கொடுத்திருக்க அமெரிக்க அரசு பக்கத்திலேயே ஒரு பெரிய கார்டனை போட்டு அதே உயரத்தில் இந்தியாவில் கூட வந்து அவ்வளோ உயரமான சில கட்டிட தமிழ் மௌண்டில் பேசுற உயரமான கிடைக்கும் அமெரிக்காவில் வச்சிருக்கானே எங்கள் நாளைக்கு ஒரு அரசு சட்டம் அப்போ நாங்கள் இப்பட இருந்து எப்படி தான் அனுமதிக்க முடியும் என்ன சொன்னாங்க நீங்கள் அமெரிக்கா ஜா தாமராஜ் பிரச்சனையாக கூப்பிட்டாங்க இங்கிலாந்துக்கு அரசியல் சட்ட தேர்தல் ஒரு தானே முதல்ல கூப்பிட்டாங்க இந்தியாவுக்கு இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை தேர்தலுக்கு யார கூப்பிட்டாங்க இங்கிலாந்துடைய சட்டத்தை தேர்தல் தான் கூப்பிட்டாங்க அதுக்குள்ள இவங்களே பேசினாங்க ஐயோ நம்ம அவரை கூப்பிட்டு பேச எழுது வச்சா சுதந்திரம் வாங்கி சுதந்திர நாட்டுல ஒரு அரசியல் சட்டத்தை எழுதிருக்கு கூட இந்த நாட்டுல தகுதி இல்லையா என்ற கேள்வி எழுத பின்னால்தானே இவரை வந்து அப்புறம் கூப்பிட்டாங்க நீங்க தான் வரணும்னு

அதுக்கு வந்து இவருடைய ஜெயக்குமார் வந்து அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அதிமுக அதுக்கு வந்து சம்பந்தம் இல்லை இப்படி அவருக்குள்ளே ஒரு குளறுபதி என்பதை வந்து நீங்கள் எட்டி பார்த்தீங்க அதிமுக நாங்கள் எப்படி அம்பேத்கர் சக்திகள் எல்லாம் இந்தியாவில் ஒருங்கிணைந்த சார் அம்பேத்கர் தொண்டர்கள் எல்லாம் இந்தியாவில் ஒருங்கிணைய வேண்டும் அம்பேத்கர் கொங்கியாளர்கள் எல்லாம் இந்தியாவிலே ஒன்றிணைய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதை போல அதிமுக தொண்டர்களும் அது விருந்தாளில் மறைக்கப்படுகிறது மறைக்கப்பட முடியாத ஒரு நன்றி